மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தெலுங்கானா மாநிலம் சங்கர் ரெட்டிக்கு அருகே உள்ள அமீன்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பது வயதான சென்னையா. இவருடைய முதல் மனைவி இறந்துவிட்ட நிலையில் ரஜிதா என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். முப்பது வயதான ரஜிதா அமீன்பூர் பகுதியில் உள்ள பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்துள்ளார். இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்களும் ஒரு மகளும் இருந்தனர். தன்னை விட இருபது வயது வித்தியாசமுள்ள நபரை திருமணம் செய்து கொண்டதால் கடும் அதிருப்தியில் இருந்த ரஜிதா அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வாழ்ந்து வந்துள்ளார். இந்த சூழலில்தான் ரஜிதாவின் வாழ்க்கை தடமாறத் தொடங்கியது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரஜிதாவுடன் படித்த பள்ளி நண்பர்கள் தொண்ணூத்தி ஆறு பட பாணியில் நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளனர். அந்த நிகழ்ச்சிக்கு சென்ற ரஜிதாவிற்கு அவருடன் ஒன்றாக படித்த சிவகுமார் என்பவருடன் அறிமுகம் ஏற்பட்டிருக்கிறது. இருவரும் செல்போனில் அடிக்கடி பேசி வந்த நிலையில் அது திருமணத்தை மீறிய உறவாக மாறியிருக்கிறது. இந்த உறவை ரகசியமாக வைத்துக் கொண்ட ரஜிதாவும் சிவகுமாரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் நெருக்கமாகவே ரஜிதா சிவகுமாரை திருமணம் செய்து கொண்டு புதிய வாழ்க்கையை தொடங்க விரும்பியுள்ளார். ஆனால் அந்த முடிவுக்கு கணவர் சென்னையாவும் குழந்தைகளும் இடையூறாக இருந்துள்ளன. இதனால் ரஜிதாவுக்கு ஏற்பட்ட விரக்தி ஒரு கட்டத்தில் கொலைவெறியாக மாறியுள்ளது. இதுகுறித்து தனது காதலன் சிவகுமாரன் கூடி பேசிய ரஜிதா கணவரையும் குழந்தைகளையும் கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தயிர் சாதத்தில் விஷம் கலந்த ரஜிதா அதை தனது கணவர் சென்னையாவுக்கும் மூன்று பிள்ளைகளுக்கும் கொடுத்திருக்கிறார். அந்த நேரத்தில் சென்னையா செல்போனில் பேசிக் கொண்டிருந்ததால் அந்த உணவை சாப்பிடாமல் தவிர்த்துள்ளார். சிறிது நேரத்தில் தயிர் சாதம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த மூன்று குழந்தைகளும் வாயில் நுரை தள்ளியபடி அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சென்னையா ஒரு கணம் என்ன நடந்தது என தெரியாமல் அதிர்ச்சியில் உறைந்தார். தனக்கும் வயிறு வலிப்பதாக கூறி ரஜிதாவும் நாடகம் ஆடியிருக்கிறார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் உயிரிழந்த மூன்று குழந்தைகளின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் முதலில் சென்னையா தான் இந்த கொலைகளை செய்தாரா என விசாரித்தனர். ஆனால் விசாரணையின் நகர்வின் போது சென்னையாவுக்கும் இதற்கும் எந்த சம்மதமும் இல்லை என தெரிய வந்தது. பின்னர் போலீசாரின் சந்தேகம் ரஜிதா மீது திரும்பியது. அவரது செல்போனை ஆராய்ந்து பார்த்தபோது சிவகுமாருடன் இணைந்து வாழ திட்டம் போட்டு குழந்தைகளை விஷம் வைத்து கொலை செய்தது அம்பலமானது. அப்போது சென்னையா அந்த உணவை சாப்பிடாமல் இருந்ததால் நூலிழையில் உயிர் தப்பினார். அதே நேரம் இந்த கொலைகளில் சிவகுமாருக்கும் தொடர்பு இருந்ததால் அவரையும் போலீசார் கைது செய்தனர். இருவரிடமும் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு ரஜிதா மற்றும் அவரது காதலன் சிவகுமார் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பழைய நண்பருடன் புது வாழ்க்கையை தொடங்க நினைத்த பள்ளி ஆசிரியை இடையூறாக இருந்த தனது மூன்று பிள்ளைகளையும் தயிர் சாதத்தில் விஷம் வைத்து கொலை செய்த சம்பவம் தெலுங்கானா மாநிலத்தை கிடுகிடுக்க வைத்திருக்கிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.